இந்த வீடியோவில் pavakkai pitlai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வாணலியில் ஒரு பொடி ஒன்று அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அவ்வளோதான். அதுக்கு 4-5 வத்தல் போட்டுக்கலாம், மிளகா வத்தல், கொஞ்சமாக தேங்காய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும். மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, அப்புறம் பாவக்காய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சதை அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு அப்புறமா இதை வேக போடணும். அப்போ தான் அந்த கசப்பு இருக்காது. இந்த pavakkai pitlai கசப்பு இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காயம் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆகட்டும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போது இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி ஊற்றலாம். பாவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் புளியை விடணும், இல்லாட்டி பாவக்காய் வேகலாட்டி நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சது அதையும் விட்டுக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். அந்த பச்சை வாசனை, பாவக்காவோட வாசனை எல்லாமே அந்த அரைச்சது எல்லா பச்சை வாசனையும் போட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த வெள்ளை கொண்டக்கடலை அது குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பு ஒரு அரை கப்பு பருப்பை நல்லா மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் வேக வச்சுருக்கேன். இது ரெண்டும் அடுத்தடுத்து போட்டுக்கலாம், because ரெண்டுமே வேக வச்சது இல்லையா, இது கொதி வரணும்லாம் கிடையாது, அடுத்தடுத்து போட்டுக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடி வீட்டில் பண்ணது இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு, அப்புறம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டிருப்பேன் நான். அது போட்டு இருக்கிற கொஞ்சம் கசப்பி அதை எடுத்துரும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் அந்த சாம்பார் சாப்பிட்றதுக்கு. வேணால் இட்லி தோசை கூட நீங்கள் தொட்டுக்கலாம், அந்தளவுக்கு கசப்பே இருக்காது, நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா திக்காக கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை, ப்ரௌன் கொண்டக்கடலை கூட போட்டுக்கலாம் அதுக்கு பதிலாக. Thanks for வாட்சிங்.